இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் எத்தனை இலக்குகளை உருவாக்கி இருக்கிறார்கள்? அதுல எத்தனை பேர் தங்களுடைய இலக்குகளை அடைஞ்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? வெறும் எட்டு சதவீதம் மக்கள் மட்டும்தான் அவங்க குறிச்ச இலக்குகளை அடைஞ்சிருப்பாங்க. எப்படி ஒரு மணி நேரம் திட்டம் போடுறதுனால பத்து மணி நேரம் வேலையை எளிமையா செய்ய முடியுதோ, அதே மாதிரி ஆறு மாதம் உங்களை தயார்படுத்துறதுனால அடுத்த வர ஆறு வருஷ வாழ்க்கை வெற்றிகரமா மாறப்போகுது. நீங்க வெற்றி பெற வேண்டும் என்றால் யாரு கண்ணலையும் படாம பதுங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். நான் கூட அதை சொல்லுவேன். ஆனா இது எல்லாருக்கும் ஒத்து வராது. அதனால நீங்க யாருக்கும் தெரியாம பதுங்கி இருக்கணும்னு அவசியமே இல்லை. உங்க திட்டங்கள் ரகசியமா இருந்தாலே போதும். இந்த வீடியோல நான் சொல்ல போற முக்கியமான பழக்கங்களை வழக்கமாக்குறது மூலமா ஆறு மாசத்துல உங்களை நீங்களே உங்களை புது மனிதனாக மாற்ற முடியும். இந்த ஆறு மாத சேலஞ்சுக்கு நீங்க ஆயத்தம் என்றால் சேலஞ்ச் ஓகே என்று கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பேசாம வீடியோக்குள்ள போயிடலாமா? உங்களுடைய இலக்கு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, அடையணும்னா முதல்ல நீங்க உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்கணும். சில பேர் சொல்றத நான் கேட்டிருக்கேன், எனக்கெல்லாம் வாழ்க்கையில எதுவுமே நல்லதே நடக்காது, நம்ம தலையெழுத்தை யாரால மாத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மோசமான நிலைமையில இருக்கிறதுனால அவங்க அப்படி பேசல, அவங்க இப்படி எதிர்மறையா பேசுறதுனால தான் மோசமான நிலைமையில இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். எப்ப நம்மளுடைய எதிர்மறையான எண்ணத்தை நேர்மறையான எண்ணமா மாறுதோ அப்போ நம்மளுடைய வார்த்தைகள் மாறும். வார்த்தைகளுக்கு அப்புறம் நம்மளுடைய செயல் மாறும். செயல் மாறுச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மாறும். இந்த எதிர்மறையான எண்ணம் பல நேரங்கள்ல நம்ம நம்பிக்கை சார்ந்ததாகவும் இருக்குது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது யாராவது ரோட்ல பெரிய கார்ல போனாங்கன்னா எங்க அப்பா கிட்ட உடனே கேட்பேன், அவங்கெல்லாம் எப்படிப்பா கார் வாங்குறாங்க, நம்ம வீட்ல ஏன்பா கார் இல்ல அப்படின்னு கேட்பேன். அதுக்கு எங்க அப்பா சொல்லுவாரு, அவங்க ஊரை ஏமாத்தி சம்பாதிச்சிருப்பாங்க, பணத்தை தப்பான வழியில சம்பாதிச்சிருப்பாங்க, இல்லைன்னா பெரிய அரசியல்வாதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதனால சின்ன வயசுல இருந்து பணத்தை அதிகமா வச்சிருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்கன்ற எண்ணம் எனக்கு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா நான் வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பணம் எப்படி செயல்படுதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்க அப்பா சொன்னது என்னமோ பாதிக்கு பாதி உண்மையா இருந்தாலும் எல்லாரும் அப்படி சம்பாதிக்கிறதில்ல. என்ன பண்ணா பணம் அதிகமா சம்பாதிக்க முடியும்னு தெரிஞ்சவங்க தான் அதை அதிகமா சம்பாதிக்கிறாங்க. அதை தெரியாததுனால தான் கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் பல பேர் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், உங்க தவறான கண்ணோட்டத்தை மாத்துங்க. பணக்கார அப்பா இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் இப்படின்னு உங்க எதிர்மறையான நம்பிக்கைகளை முதல்ல தூக்கி எறிங்க. இந்த நம்பிக்கைகளை உடைச்சி எறியறதுக்கு நான் உங்களுக்கு மூணு வழிகளை சொல்றேன். முதல்ல உங்ககிட்ட நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க.
தரும். என் மனசுல தோன்ற நம்பிக்கைகள் உண்மைதானா? இந்த நேரத்துல உங்க மனசு சொல்றத கேட்காதீங்க, உங்க மூளை சொல்றத கேளுங்க. இந்த இனத்தை சேர்ந்தவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை உண்மை கிடையாது. உழைக்கிறவனால மட்டும்தான் ஜெயிக்க முடியும், அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை உண்மை கிடையாது. பல தடவை முயற்சி பண்ணி ஒரு தடவை மட்டும்தான் ஜெயிப்பாங்க. அது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை தான் நம்ம லக்குன்னு சொல்லுவோம். இப்படித்தான் உங்க மூளை உங்ககிட்ட சொல்லும். அதனால உங்களுடைய நம்பிக்கை உண்மையான்றத உங்க மூளை கிட்ட கேளுங்க. ரெண்டாவதா உங்ககிட்ட நீங்க கேட்கக்கூடிய கேள்வி, இந்த நம்பிக்கை எங்கிருந்து எனக்கு வந்துச்சு? அது எதிர்மறையான நம்பிக்கைகளா இருக்கலாம், இல்ல உங்க கண்ணோட்டத்தையே மாற்றக்கூடிய ஒரு தகவலா இருக்கலாம். இந்த ஜாதிக்காரன் இப்படிதாண்டா பண்ணுவான், இந்த ஊர்க்காரன் இப்படிதான் பேசுவான், அந்த மாநிலத்துல இருக்கிறவன் எல்லாரும் ஏமாத்த தான் செய்வான் இப்படின்னு பொதுவா சொல்லக்கூடிய தகவல்கள் யாரு உங்ககிட்ட சொன்னாங்கன்னு யோசிங்க. இந்த ரெண்டு கேள்விகளையும் கேட்டதுக்கு அப்புறம் மூன்றாவதா, இந்த நம்பிக்கைகளுக்கான ஆதாரம் இருக்கா? உங்க மனசுக்குள்ளேயே சில எதிர்மறையான கண்ணோட்டம் இருந்துச்சுன்னா அது உண்மைதானான்னு தேடி பாருங்க. ஒருவேளை வேற யாராவது இந்த நம்பிக்கைகளை உங்ககிட்ட புகுத்தி இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேளுங்க. இந்த தகவலை எங்கிருந்து எடுத்தீங்க? எதுக்காக இந்த தகவலை என்கிட்ட சொன்னீங்க? இது மாதிரி உண்மையிலேயே நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு. ஒண்ணு அவங்களுக்கு நடந்த அனுபவமா இருக்கும், இல்லனா வேற யாருக்காவது நடந்திருக்கும். அந்த கதையை கேட்டு நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க. தனிமரம் தோப்பாகாது என்ற மாதிரியே எங்கேயோ நடந்த சில தகவல்களை நம்பிக்கையா நம்ம மனசுல விதைச்சிருப்பாங்க. அது நாளடைவுல மரமா வேரூன்றி எதிர்மறை எண்ணங்களை நம்ம மனசுல உருவாக்குது. இந்த எதிர்மறையான எண்ணங்களை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனா முடியாதுன்னு இல்லை. நான் எதுலையுமே சிறந்தவன் இல்லை அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலா, நான் எதுலையும் சிறந்தவன் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு கத்துக்க கூடியவன். விடாமுயற்சியா இருக்கும்போது நான் சிறந்தவனா மாறுவேன்னு சொல்லுங்க. என்னால இந்த வயசுல எதையுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா, ஆரம்பிப்பதற்கு சிறந்த நேரம் எதுவுமே கிடையாது. அப்படி சொல்றதா இருந்தா இன்றுதான் சிறந்த நேரம்னு சொல்லுங்க. என்னால முடியாதுன்னு சொல்லாதீங்க. அதுக்கு பதிலா என்னால முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லுங்க. இப்படி உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களையும் தவறான கண்ணோட்டத்தையும் மாத்துனீங்கன்னா உங்க செயல் வெற்றி பாதையை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இதுல பகுதி ரெண்டு வேணும் என்றா பார்ட் டூ வெயிட்டிங் என்று comment பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா யாரும் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, சென்று வருகிறேன்.